இறை அழைத்தல் இயக்குநர்களாகிய அன்பார்ந்த அருள் சகோதரர்களே, அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, என்னிடம் சில பேர் கேட்டிருக்கிறார்கள், உங்களுடைய உயரிய மதிப்பீடுகள் என்ன, புதிய தமிழில் விழுமியங்கள் என்ன என்றெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு உடனடியாக சொல்வது இதுதான். புனித இஞ்ஞாசியார் கூறியது போல, pray as though everything depended on God, work as though everything depended on you. First and foremost, you should be known as prayerful persons. Secondly, hard-working persons. அவை இரண்டும் மிக முக்கியமானது. இது தனிப்பட்ட மனிதரை பொறுத்த மட்டில் உள்நோக்கிய வண்ணமாக, மற்றவர்களோடு நம்முடைய உறவை பொறுத்த மட்டில் நான் மூன்றாவதையும் நான்காவதையும் சொல்ல தயங்கியதே கிடையாது. Be humble, be compassionate. தாழ்ச்சியுடையவர்களாக இருக்க வேண்டும், இரக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த நான்குக்காகத்தான் நான் வாழ்கிறேன், வாழ முயற்சி செய்கிறேன் என்று நான் சொல்வதுண்டு. இறைவன் முன்னும் நம்மோடு வாழ்பவர் முன்னும் நம்மையே நாம் சோதித்து பார்க்க வேண்டும். Am I a prayerful person? Am I a hard-working person? Am I a humble person? Am I a compassionate person? இன்றைக்கு ஆண்டின் 22வது ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்றாவது நான்காவது விழுமியங்களை பற்றி நமக்கு மீண்டும் நினைவுறுத்துவதாக நான் புரிந்து கொள்கிறேன். இன்றைய முதல் வாசகம் பாருங்கள், சீராக் நூலிலிருந்து. குழந்தாய், நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய். Do everything with humility. இந்த தாழ்ச்சி என்கின்ற இந்த விழுமியத்தை பற்றி, புண்ணியத்தை பற்றி எவ்வளவு பேசினாலும் பேசி முடிக்க முடியாது. பாருங்கள், செய்வது அனைத்தையும் பணிவோடு செய்.
என்னுடைய டெஃபினிஷன் ஆஃப் தாழ்ச்சி, humility. Humility is the recognition that we need God, we need others. நிறைய பேர் don't care மாஸ்டர்ஸாக இருக்கிறாங்க. கடவுள் தேவை. கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம், பெற்றுக்கொள்ளாதது எது உன்னிடத்திலே உண்டு? உன்னிடம் உள்ளதெல்லாம் நீ பெற்றுக்கொண்டதாயிருக்க ஏன் வீண் பெருமை அடிக்கிறாய்? பெற்றுக்கொண்டும் பெற்றுக்கொள்ளாததைப் போல நீ நடிக்கிறாயே. நம்முடைய உயிர், நம்பிக்கை, உருவாக்கம் எல்லாம் கடவுள் கொடுத்தது. We need God. Humility goes along with gratitude. Humble people are always grateful people. ஆண்டவரே நன்றி, ஆண்டவரே நீர் செய்தது அனைத்துக்கும். இன்றைக்கு முதல் வாசகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ உண்மையாகவே தாழ்ச்சியோடு இருந்தால் நீ கடவுளுடைய பிள்ளைகளால் அன்பு செய்யப்படுவாயாம் பார். You are hated if you are not humble. Proud fellow, arrogant fellow என்று நம்மை பற்றி யாராவது சொன்னால் அதை விட வெட்கக்கேடு எதுவுமே இல்லை என்று தான் நான் சொல்வேன். You will be loved if you are humble. Humble people will be loved. As formators, you have to be loved. Your formies have to be loved because of their humility. We need God. We need others. ரெண்டாவது பாருங்க, இன்றைய வாசகம் சொல்லுகிறது, கடவுள் உனக்கு இரக்கம் காண்பிப்பாராம். If you are humble, the Lord will be merciful to you, will be gracious to you. கடவுள் இரக்கம் காண்பிப்பாராம். மற்றவர்களால் அன்பு செய்யப்பட, கடவுளின் இரக்கத்தை அனுபவிக்க நாம் எல்லாரும் உண்மையாகவே தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு கேள்விப்படுகிறோம். பாருங்கள், ஆண்டவர் சொன்னார், மத்தேயு நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 29, புதுமை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை, என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், நான் கனிவும் மனத்தாழ்ச்சியும் உடையவன். இதைத்தானே ஆண்டவர் கற்றுக்கொள்ள சொன்னார். நாம் வாழ வேண்டும், நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு உண்மையாகவே வாழ கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரே பாரு. பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் முதல் 11 அதிகாரம் கடவுளுடைய அன்பை பற்றி எடுத்துச் சொல்லுகிறார். You are the beloved of God, first chapter.
Through the Holy Spirit given to you, God's love is poured into your hearts. 5th chapter. Who can separate us from the love of Christ? 8th chapter. If you have realized the love of God, 12ஆம் அதிகாரத்திலிருந்து பாருங்க எப்படி நடந்துக்கணும் பாருங்க. 12:16 முக்கியமா ரொம்ப பெருமை அடிக்காதீங்க, மற்றவர்களை மதியுங்கள், ஒரு மனத்தவராயிருங்கள், மற்றவர்கள் உங்களை விட பெரியவர்கள் என்று மதிப்பு கொடுங்கள். 12:16 நாம் வாசிக்கிறோம். அதிலிருந்து தான் Why are people proud and arrogant, wicked? Because they have not realized the love of God, explained very beautifully in the first 11 chapters of the letter to the Romans. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 2-3 வரை பவுல் சொல்றார், மீண்டும் ஒரு மனத்தவராயிருங்கள், வீண் பெருமை அடிக்காதீர்கள், உங்களுக்கு நிறைய திறமை இருக்கிறது என்று. மற்றவர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் நம்முடைய அன்றாட வாழ்வில் அருமையான சகோதர சகோதரிகளே, we need to practice humility. In today's gospel reading also, இந்த நற்செய்தி பகுதியில் பாருங்க, ஆண்டவர் கவனிக்கப்பட்டார். முதல் வசனம் அதைத்தான் சொன்னது. இந்த 14ஆம் அதிகாரம் ஆண்டவர் என்ன செய்கிறார்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஓய்வு நாளில் குணப்படுத்துகிறாரா என்று ஆண்டவர் அவர்களை கவனிக்கிறார். அந்த குணம் முடிந்த பிறகு ஆண்டவர் கவனிக்கிறார். As formators, as teachers, you'll be going on repeating these words. Listen, listen, listen. கவனி, கவனி, கவனி. நீ பாடத்தை கவனிக்கிறாங்களோ இல்லையோ, நீங்க என்ன செய்றீங்கன்னு மற்றவர்கள் கவனிக்கிறார். ஆண்டவர் நம்மை கவனிக்கிறார். கவனிச்சார். முதல் இடத்துக்காக முண்டி அடித்து கொண்டு அங்கே ஒரு தமாஷா ஆண்டவர் பார்த்தார். ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரத்தில் இதே செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பந்தியில் முதல் இடத்தை தேடாத, கடைசி இடத்துல இரு. ஆண்டவர் சொல்றார், அவமானப்படாத. உன்னையும் இன்னொருவரையும் அழைத்தவர் உன்னை கீழிடத்துக்கு அனுப்பினால் வெட்கப்பட்டு சாக வேண்டியிருக்கும்.
இன்னொருவர் மேலிடத்துக்கு அனுப்பப்படுவார். உன்னையே பெருமையாக நினைக்காதே. எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு வசனம் லூக்கா நற்செய்தி 17:10. நீங்களோ உங்களுக்கு குறிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின் நாங்கள் பயனற்ற ஊழியர்கள், செய்ய வேண்டியதைத்தான் செய்தோம் என்று சொல்லுங்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் எதையும் மதிக்கிறார். பாவமில்லாமல் இருந்தும் பாவியைப் போல் திருமுழுக்கு பெற்றது அவருடைய தாழ்ச்சி. ஏழையாக பிறந்து பெற்றோருக்கு பணிந்திருந்தது அவருடைய தாழ்ச்சி. பணிவிடை பெற அன்று பணிவிடை புரியவே வந்தேன் என்று ஆண்டவர் போதித்தது அவரது தாழ்ச்சி. சீடர்களின் பாதங்களை குனிந்து கழுவியது ஆண்டவருடைய தாழ்ச்சி. சிலுவை மரணம் மட்டும் தம்மையே தாழ்த்தி கொண்டு தம் உயிரை கையளித்தது ஆண்டவருடைய தாழ்ச்சி. புனிதமிகு நற்கருணையில் எந்நாளும் நம்மோடு பிரசன்னமாயிருப்பது ஆண்டவருடைய தாழ்ச்சி. எத்தனையோ முறை ஜெபிக்கிறோம் ஜெபிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறோம். If your prayer life does not make you more humble, more reliant on the Lord, more respectful in dealing with your brothers and sisters, you are not a prayerful person. இரண்டாவது பகுதி இந்த நற்செய்தியில், நீ யாரை விருந்துக்கு அழைக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்வதாக அமைந்திருக்கிறது. நான்கு விதமான மக்கள்: ஏழைகள், உடல் ஊனமுற்றவர்கள், நடக்க முடியாதவர்கள், பார்வையற்றவர்கள். Who are the beneficiaries of our ministry? We have to help people who cannot help themselves. சில நேரத்தில் நம்ம எல்லாம் வேலை செய்கிறோம். நிறைய பேர், நிறைய சபைகள் ஏழைகளுக்காகவே உழைக்கிறவர்கள் இல்லை என்று சொல்லவில்லை. கைமாறு கிடைக்காது என்று தெரிந்தோம் நாம் நல்லது செய்து கொண்டே இருக்க வேண்டும், மனம் தளராமல்.
எங்களுடைய மேனாள் ஆயர் அந்தோணி ஆனந்தராயர் அவரோடு நான் பெங்களூரிலிருந்து பாண்டிச்சேரிக்கு பல முறை பயணம் செய்திருக்கிறேன். வருகின்ற வழியில் அவர் சொல்வார், ஆல் சயின்ஸ் பேக்கரியில் இங்கே கொஞ்சம் ப்ரெட்டு பிஸ்கெட்டெல்லாம் வாங்குவோம் வா அப்படின்னு சொல்லுவார். உடனே வாங்கிக்குவோம். செங்கம் பக்கத்தில் ஒரு பாட்டி ரோட்டில் படுத்திருக்கும், கண்ணு கூட சரியாக தெரியாது, நன்றி கூட சொல்ல தெரியாது. அந்த பாட்டிக்கு ஒரு 100 ரூபா பணம் கொடுத்துட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்த பிஸ்கட்டு பழம் எல்லாவற்றையும் கொடுப்போம். கடவுளுக்காகவே அவர் செய்தார். இந்த வழியாக போகும்போது அந்த பாட்டி அங்கே இருக்கும். நாங்கள் பெங்களூர்லேருந்து பாண்டிச்சேரிக்கு போகும்போது அப்படி அந்த பாட்டி அங்கே இருக்கும் என்ற அந்த நினைவு என்னை விட்டு அகலவே இல்லை. அவர்களை நினைத்தாரே என்று நான் உண்மையாகவே வியந்தேன். அந்த அம்மாவுக்கு நன்றி கூட சொல்ல தெரியாது என்று உணர்ந்தாரே, நான் நினைத்து வியந்தேன். அதுதானே உண்மையான அன்பு. ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், கைமாறு பெறுகிறவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள். ஏழைகள், அனாதைகள், ஆதரவற்றவர்கள், இவர்கள் மீது இரக்கம் காட்டினால்தான் நீ பெரியவர். நம்மோடு கூட இருக்கிறவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள், திறமையற்றவர்கள், தனிமையாக இருப்பவர்கள், வேதனையில் வாழ்பவர்கள். நம் உள்ளம் பொங்கி எழ வேண்டும் நல்லது செய்வதற்காக, இயலாதவர்களுக்காக. ஆண்டவர் சொல்லுகிறார், by our participation in the Eucharist, we need to break ourselves for our brothers and sisters in need who cannot help themselves. In my own life, I was educated by people, other people who had compassion on me. So many people have helped me. Some of them really poor. I am grateful to them. இப்படி ஒவ்வொரு நாளும் நல்லது செய்ய வேண்டும். நான் மாணவர்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன், மீண்டும் சொல்ல தயங்கவில்லை. If you want to be young and attractive, learn something new every day. Do some good to somebody in need every day. Maybe a word of encouragement alone doesn't matter. Do good. At the end of the day, இன்னைக்கு யாருக்கு என்ன நல்லது செய்தேன் என்று சோதித்து பாருங்கள். நம்முடைய அழகை யாரும் எடுத்துவிடவே முடியாது. My dear fathers, brothers, sisters, let us become more humble like our Lord. Let us become more compassionate like our Lord.
Like Mother Mary, may our participation in this Holy Eucharist strengthen us in our resolve to follow the Lord more closely and go ahead with renewed vigor and vitality. Amen.